மூவ் பண்ணுங்க.
நாலு பேருக்கு உள்ள போங்க. நோட்டு தானே, நோட்டு மட்டும். நாகம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றார். தேர்ச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 19 ஜோடி காளைகள், 19 ஜோடி காளைகள். கன்றுகளா குதிரைகளா, கன்றுகளா குதிரைகளா? அந்த பாறையில சும்மா ரெக்கையை கட்டி சும்மா பறக்குதா. முன்னெல்லாம் போட்டு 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 போடு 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 போட்டு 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 போட்டு.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
தம்பி, யாரும் அந்த ஊழ பண்ணி ஆத்தடி சொன்ன கேட்க மாட்டாடா. அடே தெரியலடா எனக்கு. நீ வந்து எப்படியா உட்கார தம்பி, உட்கார்றா. முதலாவது வந்து கொண்டிருப்பது PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா கூட்டல்லுவார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருக்கொண்டு கருப்பசாமி சங்கம் பட்டியா. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
பாத்து பாத்து மாடு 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 என்னாச்சு, மாடு என்னாச்சு, மாடு என்னாச்சு, மாடு திருப்பி விடுங்க, மாடு திருப்பி விடுங்க, மாடு திருப்பி விடுங்க, ஒன்னும் அவசரம், மாடு திருப்பி விடுங்க.
ஆடா. ஏய் நிப்பாட்டிக்க நிப்பாட்டி, ஸ்லோ பண்ணிக்க ஸ்லோ பண்ணிக்க.
மாடு திருப்பி இழுத்து பிடிங்க, மாடு திருப்பி விடுங்க, மாடு சீட்டை ஆள விட்டுங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நாகம்பட்டி, நாகம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற தேன் சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 ஜோடி காளைகள், 13 ஜோடி காளைகள்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. கொஞ்சம் இழுத்து வைண்ணே இழுத்து வைண்ணே, ஓட்டிடலாம்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது, முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எட்டிப்பட்டி சரவணன். எட்டிப்பட்டி சிவனா சரவணனா? செவன் செவன்.
ஒரு சோடி மட்டும் முன்னாடி போகுதோ?
புதுப்பட்டி இணைந்து முதலாவதாக இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா.
ஆ போயிடுச்சா? அப்போ இதான் செட்டா? சரி ரைட் ஓகே. ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதல் இடங்களை பிடிப்பதற்கு 13 பேர் காலையிலே அச்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா.
சொல்லு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஏன் செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனாய் அஸ்வதி பால்கோட்டை
லைட்டாக ஓட்டிக்க.
முதலாவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டமே. தேனி மாவட்டம் 3 ஜோடி காளையும் தேனி மாவட்டம் தான். 13 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே முதலாவது வந்து கொண்டிருப்பதா தேனி மாவட்டம் பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தலாய் அர்ச்சனை பால் பண்ணை அணைப்பட்டி, அர்ச்சனை பால் பண்ணை அணைப்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி KM Patti Pradeep, KM Patti Pradeep.
ஏ பார்த்து போகணுமியா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா மருது சாய் பிரதர்ஸ், மருது சாய் பிரதர்ஸ் சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி எம் கண்ணன் நாகம்பட்டி, எம் கண்ணன் நாகம்பட்டியா. முதலிடங்களை பிடிப்பதற்கு எம் கண்ணன் நாகம்பட்டியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது Marudhu Sai brothers M Kannan Sivaganga Pudupatti M Kannan Nagampatti. ஓட்டி வருகின்ற சாரதி என் டி பட்டி சிவான். பகவதி வந்து கொண்டிருப்பதா? பகவதி வந்து கொண்டிருப்பதா?
அந்த ஓரம் வைங்க.
என் செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தரை அர்ச்சனை பால் பண்ணை அணைப்பட்டி, அணைப்பட்டி, அணைப்பட்டியா.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்கணே.
கடுமையான போராட்டம் முதலாவது வந்து கொண்டிருப்பதா? மணிகண்டி மரசாமி பொய் சொல்லாம துணாய் மணிராஜா நினைவாக பொன்னை கீழ வெள்ளாயுதபுரம், கீழ வெள்ளாயுதபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மருது தாயம்பது எம் கண்ணன் நாகம்பட்டி, எம் கண்ணன் நாகம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி என் டி பட்டி சிவான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது என் செந்தில் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தராய் அசனி பால் பண்ணை அணைப்பட்டி, அணைப்பட்டி, அணைப்பட்டி மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா? 13 ஜோடி காளைகள், 3 ஜோடி காளைகள் தனியா, 3 ஜோடி காளைகள் தனியா. 3 ஜோடி தேனி மாவட்டம் தானே. இதுல தானே வளையணும். 19 ஜோடி காளைகள்.
ஓடிக்கோ ஓடிக்கோ. ஓடிக்கோங்க ஓடிக்கோங்க ஓடிக்கோங்க. திருப்புங்க. ஓடிக்கோங்க. எல்லா மாடும் வந்ததுக்கப்புறம் அந்த ஓரத்தில் வச்சு போனேன்.
ஓட்டினேன் ஓட்டினேன், லைட்டாக ஓட்டுனேன்.
தேசிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே 19 ஜோடி காளைகள், 4 ஜோடி காளைகள். முதல்ல வர்ற 4 ஜோடி காளைகளும் தேனி மாவட்டம். முதல் வர 4 ஜோடி காளைகளுமே தேனி மாவட்டம், தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மணிகட்டி மாடசாமி துணை பொன்செல்லா மையம் துணை மணிராஜா நினைவாக புதின் மேகன் கீழ நெல்லாயனபுரம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா மருது சாய் பிரதர் சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி எம் கண்ணன் நாகம்பட்டி, எம் கண்ணன் நாகம்பட்டியா.
லைட்டாக ஓடிக்கணும்.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவதாக PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா கூடலூர், வனராஜா கூடலூர். சீராசாகி இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா
ஓட்டிக்கண்ணே ஓட்டிக்கண்ணே.
நான்காவது வந்து கொண்டிருப்பது எஸ் செந்தூர் பாண்டியர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை அக்கினி பால் பண்ணை அமைப்பத்தி அமைப்பத்தி அமைப்பத்தியா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி சரவணனா, எட்டிப்பட்டி பிரதீபா, கூடலூர் அன்பா. முதல் வர 4 கோடி காலையிலும் தேனி மாவட்டமே. முதல் 4 வருவதற்கு 4 கோடி காலைகளும் தேனி மாவட்டம். எட்டிப்பட்டி பிரதீபா, எட்டிப்பட்டி சரவணனா, கூடலூர் அன்பா.
பார்த்து ஓட்டிக்கோண்ணே.
எட்டிப்பட்டி பிரதீபா கடுமையான போராட்டம். 4 ஜோடி காலைகளும் தேனி மாவட்டம். முதல் வர 4 ஜோடி வாரங்களும் தேனி மாவட்டம், தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். 19 ஜோடி காலங்கள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற காலாய் மண்ணிகட்டி மாடசாமி பொய் சொல்ல மையன் துணை மணிராஜா நிறைவாக முபின் மேகன், முபின் மேகன், முபின் மேகன்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
கடுமையா போடு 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 போடுங்க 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 விடாதா போருங்க. காலை புரிய வீடு போகலாம். ஏக்கரா ரசிகர் அந்த நிப்பாட்டு. அவன் பையப்பட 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 பையப்பட.
ரசிகளை.
முதல் இடங்களை பிடிப்பதற்கு கூடலூர் அன்பா, எண்டிப்பட்டி சரவணா, எண்டிப்பட்டி ஆனந்தா, போடு எண்டிப்பட்டி பிரதீபா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா கூடலூரா, மணிகட்டி மாடசாமி துணை பொய்செல்லம் மிகத்துறை மணிராஜா நினைவாக கவின் மேகன் கீழே வேலாயுத புறமா. PS Theni மாவட்டம் கூடலூர், கூடலூர் கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு கூடலூர் அன்பா, கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி சரவணனா, எட்டிப்பட்டியா, எட்டிப்பட்டி பிரதீபா, எட்டிப்பட்டி செவனா. கடுமையான போராட்டம். கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி செவனா, எட்டிப்பட்டி சரவணனா, எட்டிப்பட்டி பிரதீபா. 4 ஜோடி காலையிலும் தேனி மாவட்டம். முதல் 4 ஜோடி காலையிலும் தேனி மாவட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா, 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 கூடலூர், கூடலூர், கூடலூர். போட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு, கூடலூர் அன்பா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா மணிகட்டி மாடசாமி பொய்செல்லாம் மையத்துறை மணிராஜா நினைவாக முவின் மேகன் கீழ வெள்ளாயுதபுரம், கீழ வெள்ளாயுதபுரம். போட்டி வருகின்ற சாரதியா எட்டிப்பட்டி சரவணனா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக, கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா என் செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை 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 அஸ்வினி பால் பண்ணை அணைப்பட்டி அன்னைப்பட்டியா அன்னைப்பட்டியா கூடலூரா அன்னைப்பட்டியா கூடலூரா அன்னைப்பட்டியா கூடலூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது என் செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை அஸ்வினி பால் பண்ணை அணைப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி பிரதீப், எட்டிப்பட்டி பிரதீப். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி பொய்சொல்லா மையத்துறை மணிராஜ விரைவாக கோவிந்த் மேகன் கீழே வெள்ளாய்ப்பபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகோதரா விரைவாக வனராஜா கூடலூர் வீரசங்கி கூடலூர் இணைந்தார். ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு, கூடலூர் அன்பு. நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா? நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா? நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மருது தாய்மொழி சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி எம் கண்ணன் நாகம்பட்டி நாகம்பட்டியா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி பிரதீபா, எட்டிப்பட்டி சரவணனா, கூடலூர் அன்பா, கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி பிரதீபா, எட்டிப்பட்டி சரவணனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மணிகட்டி மாடசாமி துணை பொய்சொல்லா மையத்துணை மணிராஜா நினைவாக புவின் மேகன் கில்ல வெள்ளாயுதபுரம், கில்ல வெள்ளாயுதபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி எட்டிப்பட்டி சரவணன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா? இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா? இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா? செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை அஸ்வினி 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 பால்பண்ணை அணைப்பட்டி அணைப்பட்டி அணைப்பட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா கூடலூர் கூடலூர் கூடலூர். முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர், முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் மணிகட்டி மாரசாமி துணை பொய்சொல்லா மையன் துணை மணிராஜா நினைவாக பி எஸ் முருகன் நினைவு பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர்.
வாணே, மாடு வருதுண்ணே, மாடு வருது.
நான்காவது வந்து கொண்டிருப்பதா?
ஏ அடே, ஏ யார் ஊட ஓடி போயிட்டு தான் இருக்காரு தேவையில்லாத. 6 7.